அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் போட்டிருக்காங்கல்ல. மெட்ராஸுங்கிறது ஒரு காலத்துல மதராசுன்னு இருந்தது, இன்னைக்கு சென்னை மாறி இருக்குல்ல. அப்ப சென்னை உயர்நீதிமன்றம் போடலாம்ல. இது தமிழ்நாட்டுல இருக்குது. இந்த நீதிமன்றம் தமிழ்நாட்டுல தான் இருக்குது. அதுவும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்திருக்கக்கூடிய மதுரையில தான் இருக்குது. அப்ப மதுரையில என்ன செய்யணும்? சென்னை உயர்நீதிமன்றம் போடணும். அதே மாதிரி மதுரை கிளைன்னு போட்டிருக்காங்க. மதுரை என்று சொல்லக்கூடிய இடப்பெயரை தொடர்ந்து காசாத்தப்பா வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து கண்டிப்பாக வரும். அப்போ மதுரை கூட்டல் கிளை, மதுரை கிளை வரணும்ல. அப்ப மதுரை என்று இடப்பெயர் வருது. அப்ப மதுரை என்று சொல்லக்கூடிய தன்மையில மதுரை கூட்டல் கிளை, மதுரை கிளை லிக்கு வரணும். இப்போ மதுரை அப்படிங்கிறது நிலைமொழி, கிளை அப்படிங்கிறது வருமொழி. மதுரைங்கிறதுல ஐ இருக்கு பாத்தீங்களா? ரை இரு கூட்டல் ஐ, ரை இருக்குல்ல. ஐ வந்துட்டாலே காசாத்தப்பா வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து மிகும்ல. அப்ப மதுரை கூட்டல் கிளை, மதுரை கிளை லிக்கு வரணும்ல. இந்த நீதிமன்றத்தில் எத்தனையோ நீதிபதிகள் எத்தனையோ நீதிகளை நன்றாக வழங்கியிருக்கிறார்கள். தமிழுக்கென்று ஒரு நீதி வேண்டாமா? அதை காப்பாற்ற வேண்டாமா? உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றம் என்றும் மதுரை கிளை என்றும் மாற்றுமாறும் அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.